ரொம்ப நன்றிப்பா லைக் போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களாப்பா? பரத் ஹி ஹாய். யுவராஜ் என்னக்கோ my life you fine what area? Chennai குரோம்பேட்டுங்க. அப்போ வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்க. ஐயோ என்னால முடியாது சீரியஸ்லி. நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீங்க கேட்பீங்க. வீக்லி ஒன்ஸ் பண்றேன்னு சொல்லி தானே நான் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண முடியாது. சேட் தான் பண்ண முடியும் என்னால. கால் டெய்லிலாம் பண்ண முடியாது. No way. Comment எல்லாம் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் போகுது. நீ ரொம்ப ஸ்வீட் ராஜ்குமார். Thank you Rajkumar. சாப்பிட்டேன்டா. என்னப்பா சாப்பிட்டீங்க? மழையா உங்க ஊர்ல? இங்கெல்லாம் மழைப்பா. காலையில மழை. ஒன்ஸ் ஆச்சும் பேஸ் பண்ணுங்க. இது என்னது இது கொடுமை? மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் பேசணுமா? சரி பார்க்கலாம் மந்த்லி ஒன்ஸ்னா. இன்னும் பதில் வரவில்லை. சொல்லுங்க நான் என்ன பண்ணேன்? சதீஷ் உங்களை தான் கேட்குறாரு பாருங்க. ஸ்லோ தான் bro. A hi my life I am nearby Nandanam. மெம்பர்ஷிப்பில் join பண்ணா. ஏய் நீ என்ன லூஸா? ரொம்ப நேரமாக பேட் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க. வெங்கடேஷன் ஹாய். அக்கான்னு சொன்னா கண்டுக்க மாட்டீங்க, ஆன்ட்டின்னு கூப்பிட்டா அப்பதான் கேக்குது. அப்பாஸ் ஏன் இப்படி? அப்படிலாம் கிடையாது. ஓ கோடி நன்றிகள் அருமு பாப்பா. ஐ அம் வெயிட்டிங்மா. ஐயோ என்ன தெரியாம சொல்லிட்டேனோ. இன்னும் ஒரு 7 நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் லைவ் 8 o'clock இருக்கு ராஜ்குமார். கீழே லைவ் டைம் போட்டிருக்கேன் பாருங்க. 4 o'clock and 8 o'clock daily. Okay. என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா? கேட்க மாட்டீங்களா? சதீஷ் போயிட்டீங்களா? அது அவர் ஏதோ பேட் கமெண்ட் வந்தோடனே டென்ஷன் ஆயிட்டாரு போல. வாடா தம்பி, கருணைக்கடலே கந்தா போற்றி. குட் ஈவினிங் தம்பி. டீ குடிக்கணும், நீ சாப்பிட்டியா? தெரியாம சொல்லிட்டீங்களாம்மா? என்னம்மா? சரி சரி, நீங்க டைட்டானிக்ல ஜாயின் பண்ணுங்க, பார்க்கலாம். மந்த்லி ஒன்ஸ் தானே கால் பண்ணணும். ஓகே. ஹாய் அக்கா, நான் 4 PM 8 PMனு நினைச்சேன். 4 PM 8 PM தான்டா, கரெக்ட் தான். 4 PM to 8 PMா? Live timing 4 PMக்கு ஒரு லைவ், 8 PMக்கு ஒரு லைவ். என்ன சொன்னீங்க சுதாகர்? இல்ல இல்ல, படம் விட்டுட்டீங்களா ரெண்டு பேரும்னு கேட்டேன். உங்களை எதுவும் சொல்லல. ஜாயின் பண்ணிட்டு உங்களை டீல் பண்ணிக்கிறேம்மா. கணேஷ் நல்லா கேளுங்க.
மூடு.
Please one more smile. சிரிச்சுட்டு தானே இருக்கேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி. ரமேஷ் ஹாய்.
இங்க கட்டி விட்டுரு, கட்டி விடு.
யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன். சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன டிஸ்டர்ப் பண்ணுறது தெரியல.
120 ஆகுறதுக்கா? 130. நான் ஒன்றும் சொல்லல சுதாகர் ப்ரோ. மூக்குத்தி அழகா இருக்கு. Thank you so much. Love you. Like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா தான் கேட்டேன் சிபோ. 8 o'clock live வந்துருங்க எல்லாரும், சரியா? மூக்குத்தி நல்லா இல்லையா? எங்க ஒருத்தவங்க நல்லா இருக்குன்றீங்க, ஒருத்தவங்க நல்லா இல்லைன்றீங்க. யாரு சொல்றதுதானே கேட்கறது தெரியலையே. கமெண்ட் பண்றோம், நீங்களும் இப்படி ரிப்ளை பண்ணாம இருந்தா எப்படி? இங்க தான் நிம்மதியா கமெண்ட் பண்றோம். அப்படியே அப்பாஸ், எனக்கு கமெண்ட் கொஞ்சம் ஸ்பீடா போயிடுச்சு, இவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, என்ன சொல்லுங்க அப்பாஸ், நான் ரிப்ளை பண்றேன், சொல்லுங்க. Good evening Ramesh. Divya hi. Prabhakaran hi. நான் எதுவுமே பண்ணவே இல்லையே, என்ன பண்ணலாம்? வெள்ளத்தில் அடித்து நீங்க போயிட்டீங்கன்னா நாங்க யார் பேசுறது? வெள்ளத்தில் அடிச்சுட்டு போறேனா? ஹாய். ஓகே நர்மு தங்கம், பாய் பாய்டா தம்பி. பாய் நிவாஸ் ப்ரோ. 4 மினிட்ஸ் இருக்கு. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. புதுசாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஜீவா ஹாய், welcome. Views குறைஞ்சிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஒரு முறை சிரிங்க, நல்லா இருக்கு. சும்மாவே எப்படிங்க சிரிக்கிறது? ஏதாவது.